Bigg Boss mid night லைவ்ல ஏகப்பட்ட விஷயங்கள். வினோத் வந்து என்னை பேச விடல பேச விடலன்ற மாதிரி இன்னும் அமித் கிட்ட டிபேட் பண்ணிருக்கார். அமித் சொல்றது புரியவே இல்லை. அடுத்து சைலண்டா பார்த்தீங்கன்னா திவ்யா வர்சஸ் ஒரு பக்கம் வந்து பார்வதின்ற ரிவால்ரியும் உருவாயிட்டு இருக்கு. அப்படியே சைட்ல வியானா வர்சஸ் பார்வதியுன்றதும் உருவாயிட்டு இருக்கு அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. அதை தாண்டி கமருதீனோட அட்வைஸ்ன்ற மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா பார்த்துருவோம். ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காம லைக் பண்ணிருங்க கைஸ். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஒரு பக்கம் அந்த கேஸ் முடிஞ்ச உடனே வின்னிங் செலிப்ரேஷனாக ஒரு நாக்கை வச்சு ஒரு விஷயத்த பண்ணார் இல்லையா, it was not completely acceptable for me. அது எனக்கு ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. வினோத் அதை பண்ணியிருக்க வேண்டாம், அது தவறுதலாக இருக்கு அப்படின்றதான் என்னோட பாயிண்ட். அவருக்கு என்னதான் அந்த நாக்கை வச்சு அப்படி பண்ற பழக்கம் இருந்தாலும் அது எங்கே பண்றோம் எப்போ பண்றோன்றது, நீங்கள் தனியாக உட்காந்து என்ன கன்றாவி வேணாலும் பண்ணிட்டு போங்க, பட் அந்த இடத்துல உட்காந்து செலிப்ரேஷன் பண்ணும்போது மற்றவங்களுக்கு ஹர்ட் ஆக தான் செய்யும். அது பார்க்கறதுக்கு நல்லா இல்லை. நிறைய பேருமே ஃபீல் பண்ணாங்க, இன்க்ளூடிங் உங்க கூட இருக்கிற யாரு கமருதீன் முதற்கொண்டு அது ஃபீல் பண்ணும்போதே தெரிஞ்சுக்குங்க அது தப்புன்ட்டு. அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து சொன்னாலுமே அது தப்புன்றதை ஒத்துக்க மாட்டார், தப்புன்றதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க மாட்டார். இது என்னோட ஆக்ஷன்ஸுப்பா இதுப்பா அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே மாத்திக்கிறேன், ஒருத்தங்களுக்கு ஹர்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சா அதை மாத்திக்கலாம்ல, அதை மாற்ற மாட்டேன் இது பண்ண மாட்டேன், எல்லாம் வந்து என் கூட சண்டை போடணும் பேசணுன்றதுக்கு பேசுற மாதிரி அங்கே ரியாக்ட் பண்ணிருக்காரு. அது அவசியமற்றதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது கானா வினோத் பண்ண attitude it is not completely acceptable for me. அது தப்பு தப்பு தான் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகே, அடுத்து என்ன பண்றாரு, இன்னொரு பக்கம் வினோத் வந்து அமித் கிட்ட பேசுறாரு. எப்பா என்ன பேச விட்டுருக்கணும், நீங்க என்ன பண்ற, நீங்க பேச விடாம விட்டு என்ன இதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி பேசும்போது, எப்பா நான் பண்ண முடியாதுப்பா, அதை நீ போய் உன் லாயர்கிட்ட தான் பேசணும், லாயர்கிட்ட கேளு, என்கிட்ட பேசாத அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என் கேரக்டர் கொடுத்தாங்க, அந்த கேரக்டர் தான் பண்ண முடியும், ஜட்ஜ்மெண்ட் தான் கொடுக்க முடியும், அதுதான் பண்ண முடியும். உன் சார்பா இதுல வினோத் வந்து என் சார்பா பேசியிருக்கணும், எனக்கு சப்போர்ட்டா பண்ணிருக்கணும்ட்டு நீ ஒரு சைடு மட்டும் பார்த்துட்டு இருக்க, என் சைடு எப்பா எனக்கு கொடுத்தது தான் நான் பார்க்க முடியும், உன்னை பேச விடாததுக்கும் நான் பொறுப்பு கிடையாது, அதை போய் நீ அவங்க கிட்ட கேளு. ஸோ இதுல வந்து இதுவா இருக்கு. இதுல குறிப்பா திவ்யா வந்து ஹவுஸ் மேட்சா வேற பேசுறாங்க, என்ன சொல்றது நானு அப்படின்ற மாதிரி நானே டென்ஷன்ல இருக்கேன் அப்படின்ற மாதிரி அமித் அங்க வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து புரிய வைக்கிறார். ஓகே, அடுத்து டைரக்டா போயிட்டு ஏன்டா லாயரே நீ எங்கன்னா பேச வைக்க வேண்டியதானே, நானே ஒண்ணு நான் மறந்துட்டேன், ரெண்டாவது எனக்கே தெரியலையா என்ன பண்றதுன்னு, அந்த ஒரு குழப்பத்துல இருந்து தான் நான் பண்ணேன், ஃப்ரீயா விடு பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி அங்க ஒரு விஷயத்த முடிச்சு விட்டுறாங்க. ஓகே, அடுத்து இன்னொரு பக்கம் இங்க உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பார்வதி எல்லாம் அங்க உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும்போது, பார்வதி அமித் மற்றும் கானா வினோத் டிஸ்கஸ் பண்ணும்போது ரெண்டு ஜட்ஜோட பார்வையும் நம்ம பக்கம் தான் இருந்தது, அவங்க பக்கம் சரியா கேட்கல, அதை கூட சரியா இது பண்ணல. பட் ஆனா இவ மட்டும் யாரு திவ்யா மட்டும் அந்த இடத்துல இல்லைன்னு இது லாயர் ட்ரெஸ் போடலன்னு வச்சுங்க, ஜட்ஜு ட்ரெஸ் போடலன்னு வச்சுங்க, கிழிகின்னு கிழிச்சு விட்டுருப்பேன், அந்த மாதிரி கெட்ட கிளி கிழிச்சிருப்பேன் அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு வெறுப்பேத்திட்டா அவ அப்படின்ற மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஓகே, அடுத்து அமித் சொல்றாரு, நான் ஆர்குமெண்ட்டை வச்சு தான் தீர்ப்பு கரெக்டாக கொடுத்துருக்கேன், ஸோ அது கரெக்டாக தான் நடந்திருக்கு, வேற எதுவுமே நான் கரெக்டாக இது பண்ணல, ஸோ கிவன் ஸ்டே தீர்ப்பு வாஸ் ரைட் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போகுது. அடுத்து என்ன பண்றாங்க, வெளியே வந்து அந்த அந்த சோபா மேல உட்காந்துட்டு அரோராவும் திவ்யாவும் பேசுறாங்க. அப்ப சொல்றாங்க, நீங்க லாயரா இருந்தா நல்லா பேசியிருப்பீங்க. என்ன அரோ சொல்றாங்க, நீங்க லாயரா இருந்தா தாறுமாறா இருந்திருக்கும், பக்காவா பேசியிருப்பீங்க. பட் இதுல கொஞ்சம் நீங்க வேற மாதிரி ஆயிட்டீங்கன்னும் போது, இல்லப்பா எனக்கு அது புரியல. நான் இப்போ ஒரு ரசம் எல்லாரும் வைப்பாங்க, ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்களே, அந்த மாதிரி தான் எனக்கு ஜட்ஜா என்னுடைய ஒப்பீனியன் வைக்கணும்னு தோணுச்சா தான் வச்சேன். அதுல குறிப்பா எந்த இன்சிடென்ட்டை மீன் பண்றாரு, எந்த வீக்கெண்ட் எபிசோட் மீன் பண்றாருன்னே புரியல. ஸோ வீக்கெண்ட் எபிசோட்ல அட்ரஸ் பண்ணாங்கன்னு சொல்றாங்க, அது என்ன வீக்கெண்ட் எபிசோடு, என்ன கான்செப்ட், என்ன மாதிரி கேள்விகள்லாம் எனக்கு புரியல, அதுல நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் அப்படின்ன மாதிரி திவ்யா சொல்றாங்க. மேஜர்லி திவ்யா வந்து ஜட்ஜு என்ன பண்ணுவாங்கன்றதையும் தெரியல, இன்னொரு பக்கம் ஜட்ஜ் என்ன பண்றாங்கன்னு தெரியல, இன்னொரு பக்கம் அவங்க வந்து தன்னுடைய பர்சனலாக எடுத்துக்கிட்டாங்க. திவ்யாவுக்கும் இவருக்கும் இருக்கிற பிரச்சனையை பர்சனலாக எடுத்துட்டு வந்து அவங்க பேசின மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. அதுதான் அவங்களுடைய மெயின் டிராபேக்காக நான் பார்க்குறேன். ஓகே, அடுத்து என்ன பண்றாங்க, விக்ரம் போயிட்டு இவர்கிட்ட போயிட்டு பேசுறாங்க. யார்கிட்ட? திவ்யா கிட்ட. ஏன்னா திவ்யாவுக்கும் விக்ரமுக்கும் இப்போ ரீசெண்டாக பாண்ட் வருது. அந்த ஒரு விஷயத்துல வந்து அங்கே கோர்ட்டுக்குள்ளேயே சில சம்பவங்கள் நடந்திருக்கும்ல, அதுல வந்து இவங்க கோச்சிக்கிட்டாங்களா, இது பண்ணிட்டாங்களான்ற டிஸ்கஷன் போகும்போது, ஸோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, ஃப்ரீயா விடுங்க விக்ரம், அது டாஸ்க்கு, இது திவ்யா விக்ரம் தனித்தனி, அந்த அளவுக்கு சீரியஸா எடுத்துக்க மாட்டேன், ஃப்ரீயா விட்டுருங்க அப்படின்றத ஓப்பனா சொல்லி நம்ம பாண்ட் எதுவும் ஆகக்கூடாதுன்னும் போது அங்கே அது ஃப்ரீ ஆயிடுது. ஓகே, அடுத்து ஆதிரி அண்ட் சுபிக்ஷா வந்து வெளியே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இது அந்த வெஷல் வாஷ் பண்ணும்போது சொல்றது என்னன்னா, திவாகரை ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி தான் இவர் இது பண்ணியிருக்காரு, அது எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம்ல, அந்த பேஸ் பண்ணி உங்க இது கொடுத்துருக்கணும், நம்ம ஒன்றும் சொல்லாத ஒன்றும் சொல்லலை, சொன்னதை வச்சு தான் சொல்லியிருக்கோம் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு பக்கம் சொல்லும் போது நடுவில் இந்த உருவகேலி மேட்டர்லாம் கூட பேசியிருக்குமே போது வந்து சவால் விடுறாரு வினோத். நான் ஒரு இடத்துல கூட திவாகர் உருவகேலி பண்ணதே இல்லை, முடிஞ்சா ப்ரூவ் பண்ணுங்க, புரிஞ்சா ப்ரூவ் பண்ணி காட்டுங்க, நான் கரெக்டாக பண்ணதே கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி அங்கே டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அங்கே வந்து பார்வதியும் கேட்டிருக்காங்க. இதுக்கு நடுவில் அமித் வந்து பேசுறார் சுபிக்ஷா கிட்டையும் ஆதிரை கிட்டையும், இது வந்து கோர்ட்டு மாதிரி நடந்துக்கணும், கோர்ட்டு மாதிரி ஒரு ப்ரொசீஜர்ல போகணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஏமா உடனே ஆதிரை, அண்ணா கோர்ட்டுனா என்னன்னு தெரியாது, நாங்களே இப்பதான் கத்துக்கிறோம், அந்த பேசிஸ்ல தான் நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கேன், இதெல்லாம் ஓகே, எங்களுக்கு பெருசா தெரியலண்ணா, ஃப்ரீயா விடுங்கன்ற மாதிரி அங்க டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அடுத்து கமருதீன் அண்ட் பார்வதி டாக்ஸ். அப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் 3 பேரோட கேஸ் தான் போட்டிருக்கேன், இந்த கேஸுக்கு என்ன பண்ணலாம் பார்வதின்னும் போது ஒரு சில ஐடியா கொடுக்குறாங்க. ஆதிரை மேல போட்ட கேஸ் கரெக்டு, அதுக்கேற்ற மாதிரி பாயிண்ட்ஸை கலெக்ட் பண்ணி கரெக்டாக அனலைஸ் பண்ணி செய்யலாம், கரெக்டாக அனலைஸ் பண்ணி எடுத்துட்டு போகலாம், பிரச்சனையே கிடையாது. திவ்யாவோடக்கான கேஸும் ஓகே தான், பட் ஓரளவுக்கு தான், பட் அவளோட பாயிண்ட் கலெக்ட் பண்ணி ஓரளவுக்கு எடுத்துட்டு போனா அவரை கூட வச்சு அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னைக்கு என்னடா திவ்யா பண்ணா ஒன் சைடா தீர்ப்பு கொடுக்குறா, ஒழுங்கா பேச தெரியல, என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்றாங்க. இதுல குறிப்பா அவனுக்கு வினோத் வந்து திவாகரை வச்சு மைலேஜ் ஏத்துறான்னு சொல்றதை அக்செப்ட் பண்ண முடியல. அவன் முடிஞ்ச அவன் பாட்டு எழுதுவான், திவாகரால எழுத முடியுமா? இவ எவ்வளவு திறமைகளை வச்சு இங்க வந்திருக்கான், இவ்வளவு தூரம் வந்திருக்கான், அதை எப்படி அசால்ட்டா சொல்ல முடியுது அப்படின்ற மாதிரி அங்க டிஸ்கஷன் போகுது. இதுக்கு நடுவுல சபரி மேல செம கான்ல இருக்காங்க போல. ஏன் சபரி வேற இன்னைக்கு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருந்தான், அவன் பிஹேவ் பண்ணதே புரியல, ரொம்ப வரீடா இருக்கு, அப்படியே முறக்கிறான் அப்படின்ற மாதிரி என்னால பார்க்க முடியல, எதுக்கு இப்படிலாம் பண்றான், தேவையில்லாம சீன் போடுறானோ அப்படின்ற மாதிரி கமருதீன் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. கமருதீன், நீங்க பண்ணாத சீனா, நீங்க பண்ணாத விஷயமா எனக்கு புரியல, இல்ல ஆனாவனா சபரி அப்படி பண்றான் அப்படி பண்றான்ற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. ஓகே, அடுத்து வியானா வந்து கார்டன் ஏரியாவில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ சொன்னாங்க இருக்கிறதுலே ஸோ எனக்கு தெரிஞ்சு 100% நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஓகே, பட் சாண்ட்ரா கிட்ட நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கு, ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவ் தான் இருக்குது சாண்ட்ரா கிட்ட. என்னையே வந்து மற்றவங்க எல்லாரும் எனிமி மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி போன வாரம் இதில் நீ இந்த அம்மாவும் ஒரு ஜம்பிங் தான். இப்போ கனி பக்கம் ஒரு வாட்டி, சாண்ட்ரா பக்கம் ஒரு வாட்டி, கனி பக்கம் ஒரு வாட்டி, வீக்கெண்டு வீக்கெண்டு தாவருது. அதை சேவிங் ஆர்டர் பேஸ் பண்ணி இவங்க ஏதோ இது மாதிரி இங்கே வந்து பேசுகிறாங்க. ஓகே, உடனே வந்து திவ்யா சொல்கிறாங்க, நான் வந்து ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா இன்டரப்ட் பண்ணால் தப்பு, எனக்கு ஒரு டவுட் இருக்குன்னா அதில் போய் கேட்கறது தப்பு இல்லையே, அவங்க பேசி முடிச்சதுக்கப்புறம் டவுட் கேட்கறது தப்பு இல்லையே, அதுக்கே இப்படிலாம் ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னும் போது உடனே உங்களுக்கு பாசிட்டிவாக ஃபீல் ஆகுதா இங்கே வந்தவொடனேன்னு கேட்குறாங்க. வியானா இந்த வீட்டுக்கு வந்தவொடனே, இல்லைம்மா எனக்கு நான் இப்போ உங்ககிட்ட பேசுகிறேன்பா, நீ என்கிட்ட ஒரு கருத்து சொல்கிற, அதனால அந்த கருத்தை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறேன்ல, அதை கேட்டுக்கிறேன். நீ ஒரு விஷயத்தை வச்சு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணா, இப்போ உன்னை வச்சு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறேன்னா அந்த இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிற கேப்பபிலிட்டி இருக்கா இல்லையான்னு உங்ககிட்ட தான் இருக்கும். என்னை யாராவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்கன்னா நான் அதை யோசிப்பேன், அது கரெக்டாக இருந்தால் பார்ப்பேன், இல்லைன்னா இல்லைன்ற மாதிரி எனக்குன்னு ஒரு தெளிவு இருக்குன்ற ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. ஓகே, இல்லை எனக்கு அங்கே இருக்கும்போது நெகட்டிவ் ஜோனாக வந்து ஃபீல் ஆச்சு, ஸோ எனக்கு ஒரு மாதிரி அப்படி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் Sandra full and full negative அப்படின்ற ஒரு விஷயத்த வியானா தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஸோ வியானா வித்த சாண்ட்ராக்குள்ளேயே ஒரு பனிப்போர் நிலவிட்டு இருக்கு அப்படின்றது மட்டும் நான் பார்க்குறேன். அடுத்து திவ்யா என்ன சொல்றாங்க, இதுல ரொம்ப ஒஸ்டா இருந்தது இன்னைக்கு, இதுல வந்து ரொம்ப ஒஸ்டா தான் திவாகர் இந்த இஷ்யூல பண்ணியிருக்காங்க. திவாகரோட பாடி ஷேம் பண்ணதா இருக்கட்டும், இதெல்லாம் இருக்கட்டும், இதுல சிரிச்சுட்டு இதெல்லாம் பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி பேசுறாங்க. திவ்யாவை பத்தி யாரு கமருதீன் பேசுறாரு, ரொம்ப ஒஸ்ட் அண்ட் பையஸ்டா இருந்தாங்க. இதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பாடி ஷேம் இதெல்லாம் பண்றாருன்னு சொல்றாங்கல்ல வினோத், கூட சேர்ந்து இவங்களே சிரிச்சுட்டு எப்படி சப்போர்ட் பண்றாங்க, இதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட் அப்படின்றதையும் சொல்றாங்க. உடனே வியானாவை நாமினேஷன் போட்டே அவனை பாரு, அடுத்த வாரம் நாமினேஷன்ல உள்ள விடவே கூடாது அப்படின்ற மாதிரி போன வாரம் அந்த பக்கெட் இஷ்யூவே வச்சு அவன் 3 நாள் ஓட்டினாடா, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்புடா, அவளை எப்படா விட்டு வைக்கிறது, இல்ல பாயிண்ட் ரிஜிஸ்டர் பண்ண ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிட்டே இருக்காடா கமருதீன். இன்னைக்கு மக்கள் ஓட்டுல கூட பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணும், பாயிண்ட்டை தெளிவுபடுத்தணுன்ற மாதிரி பண்றதெல்லாம் பாக்குறது ஒஸ்டா இருக்கு, ஏன் அப்படி பண்றான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி பார்வதியும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ வியானாக்கும் பார்வதிக்கும் ஒரு விஷயமே நடந்துட்டு இருக்குன்றது பார்க்க முடியுது. இதுக்கு வெளியே வந்து வியானா இன்னைக்கு தான் பார்வதியை க்ளோஸா இருந்து பார்த்தேன், அவங்க தேவைன்னா இப்படியும் பேசுறாங்க அப்படியும் பேசுறாங்க, அதை பேசி பண்ணி முடிச்சுட்டு சிரிச்சதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மோசமா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. இதுதான் பார்வதியோட ஸ்ட்ராட்டஜி, உனக்கு தெரியாதான்ற மாதிரி ஆதிரை வந்து வியானா கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நானும் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.